ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் எடுத்துக்காட்டு 2.6. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பில் 5 பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினால் அதனை சதவீதமாக மாற்றுக. அப்போது இதுலேருந்து நம்ம கொஷின்லேருந்து தான் கண்டுபிடிக்கணும் பின்னம் என்ன, அதுக்கு நம்ம சதவீதமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், 5 பேரில் ஒருவருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது 5 பேர் பார்த்தீங்கன்னா பகுதியில் வர தொகுதியில் ஒரு பேர். அப்போ இதுக்கு பின்னம் பார்த்தீங்கன்னா பின்னம் வந்து 1/5 வரும். அப்போ இதுக்கு நம்ம சதவீதமாக மாற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா சதவீதமாக மாற்றணும்னா 1/5 = 1/5 பெருக்கல் 100/100.
Start
அப்போது 100/100னா இது சதவீதமாக 100% தான் நம்ம 100/100ன்னு எழுதுகிறோம். அப்போது 1/5 பெருக்கல் 100%. அப்போது இது பாருங்கள், மேலே பெருக்கல்ல இருக்கிறதுனால இது பெருக்கு இல்லாமல் 100 ஓர் 100 100. அப்போ 100% பை 5. அப்போது இது 5ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா ஓர் 5 5, இது பார்த்தீங்கன்னா 2 5 10, இந்த 0 அப்படியே வரும்.
Huwa kami.
அப்போது என்ன வருது ஆன்சர்? 20%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.